நீங்கள் நீதி செலுத்துங்கள், இதுவே இறையச்சத்திற்கு மிக பொருத்தமானது. அல்லாஹ்வுக்கு அஞ்சி செயலாற்றுங்கள், நீங்கள் செய்வனவற்றை முழுமையாக அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? நீதி செலுத்துங்கள், இதுதான் தக்குவாவுக்கு நெருக்கமானது. அல்லாஹ்வுக்கு அஞ்சி செயலாற்றுங்கள். அப்போ நீதி செலுத்தணும் அப்படின்னா இது ஒரு பெரிய ப்ராசஸ். நாளைக்கே நீங்கள் நீதியெல்லாம் வந்து செலுத்திட முடியாது. என்ன, மனித குலம் வந்து 10,000 வருஷமாக நீதியை வந்து நிலைநாட்ட முயற்சி பண்ணி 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 சில காலங்களில் தான் அங்கங்கே நீதி நிலைநாட்டப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணுறது? நாங்கள் இப்படி இருக்கோமே, சூழ்நிலை இல்லையே, என்ன பண்ணுவோம்? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு அஞ்சி செயலாற்றுங்க. தெரியுது இல்லை, நீதி நிலைநாட்ட முடியல, இல்லை, இப்படி ஒரு வேலை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. செய்ய முடியாத சூழல் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச வரையும் செய்யுங்க. வாயால் தடுக்கிறதுக்கு வந்து இங்கே அனுமதி இருக்கா? வாயால் தடுங்க. அதுவும் அனுமதி இல்லைன்னா அவங்க மனசளவில் இருங்க. அல்லாஹ்வுக்கு அஞ்சி சொல்லுங்க. நிஜமாக இங்கே வாயால் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதியே இல்லையா? அல்லாஹ் தான் யாரான் தக்கு பயப்பட்டு சொல்லுங்க. அல்லாஹ் பயப்பட்டு செயலாற்றுங்க. நீங்கள் செய்வனவற்றை முழுமையாக அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல எவ்வளோ உனக்கு வாய்ப்பு இருந்துச்சு, நீ என்ன பண்ணன்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துலையும் உனக்கு எவ்வளோ ஆப்ஷன் இருந்துச்சு, நீ அந்த இடத்துல எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ண, உன் மனசுக்குள்ளே நீ எதை வந்து ப்ரையாரிட்டி கொடுத்த, அது வந்து நமக்கு பிரச்சனை. அது வந்து அல்லாஹ் கண்டுபிடிச்சிருவாங்க.